ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 16. எனக்கு காலையில் 6 மணிக்கு தான் தகவல் வந்தது. நான் அதிர்ந்து போனேன். எப்படியாவது பெண்ணை வீட்டிலிருந்து எஸ்கேப் பண்ணிடுங்க என்று சொல்லத்தான் ஃபோன் பண்ணினேன். ஆனால் அந்த நேரத்திலேயே திருமணமான செய்தியை நீங்கள் சொன்னதும் ரொம்ப சந்தோஷம். அப்புறம்தான் நடந்ததை நீங்கள் சொன்னதும் ரொம்ப சரியான முடிவு என்று தெரிந்தது. அதனால்தான் திருமணத்தை இன்றே பதிவு பண்ண சொன்னேன். நீங்களும் பண்ணிட்டீங்க என்றார். அவருக்கு குடிக்க ஜூஸ் கொடுத்து உபசரித்து அனுப்பி வைத்தார்கள். அதன் பின் தான் நேற்று இரவு என்ன நடந்தது என கௌதம் கேட்க அனைவரும் வீராவை பார்க்க, அவனோ, நான் ராத்திரி 8 மணி இருக்கும், மொட்டை மாடியில் சும்மா படுத்திருந்தேன். நல்ல இருட்டு, அதுவும் நான் படுத்திருந்த இடத்துல தண்ணி தொட்டி மறைவு. அப்போ 2 பெண்கள் அங்கே வந்தாங்க. ஏய் சாந்தி, மாடிக்கு வர்ற கதவை இந்த பக்கமாக தாழ்பா போட்டுட்டியா? ம், போட்டுட்டேன், நீ பேசு, யாரும் வரமாட்டாங்க. சாந்தி யாருக்கோ ஃபோன் செய்தாள். சார், நாளைக்கு மைதிலி மேடத்துக்கு நிச்சயதார்த்தம். மாப்பிள்ளை பெயர் கமலேஷ், SV enterprises உடைய மகன். கௌதம் சார் கூட வெளிநாட்டில் படித்தவர் என்று மாப்பிள்ளை பற்றிய விவரங்களை கூறினாள். அப்படியா, சரி, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. என்ன நடந்தாலும் எனக்கு உடனே தெரியப்படுத்தணும். இனி மைதிலியை அங்கே விட்டு வைக்கக்கூடாது. நமக்கே தெரியாமல் யாரையாவது கட்டு வச்சுட்டா போச்சு. அதனால் நாளைக்கே அவளை அப்புறப்படுத்தணும் என்று சொல்லி ஃபோனை வைக்க, சார் என்னடி சொன்னார் என்று அடுத்தவள் கேட்க, நாளைக்கே மைதிலி மேடத்தை இங்கே இருந்து தூக்க போகிறாராம். இனி இங்கே அவங்க இருந்தால் யாருக்காவது தெரியாமல் கட்டி வச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு பெண்ணை தூக்க போகிறார். தூக்கி என்ன பண்ணுறது? மற்ற பெண்களாக இருந்தால் சலிக்கும் வரை அனுபவிச்சுட்டு விரட்டி விட்டுருவார். இவளை கல்யாணம் பண்ணத்தானே கேட்குறாரு என்றாள். சரி வா, அப்போ இன்று ராத்திரி நமக்கு சிவன் ராத்திரி தான். ஆமாம், நம்மளை தான் ராத்திரி தூங்க வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களே, அப்புறம் எப்படி இவங்களை நாம் கண்காணிக்கிறது என்று அவள் சந்தேகமாக கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேலை இருக்குன்னு சொல்லி ராத்திரி 12 மணி வரை இங்கே இருப்போம். காலையில் சீக்கிரம் வேலை இருக்குன்னு 3 மணிக்கே வந்துடுவோம். சரியா? சாவி நம்மக்கிட்ட தானே இருக்குது, அப்புறம் என்ன? இடையில உள்ள 3 மணி நேரத்தில் இவர்கள் நடு ராத்திரியில் என்ன பண்ண முடியும்? நாளைக்கு நிச்சயத்தை நிறுத்த மைதிலி மேடமை சார் தூக்கிக்கிட்டு போயிடுவார். அப்புறம் நமக்கு இங்கே என்ன வேலை என்றாள் அவள். அதுவும் சரிதான், வா நாம கீழே போகலாம், யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது என்றபடி மாடிப்படி கதவை திறந்து வைத்துவிட்டு அவர்கள் வெளிப்பக்கம் உள்ள படி வழியாக இறங்கி சென்றார்கள். அவர்கள் வந்து பேச ஆரம்பித்ததுமே வீரா ஃபோனை ஆன் பண்ணி பிரகாஷிற்கு கால் பண்ணிவிட்டார். ஃபோனை எடுத்த பிரகாஷ் அந்த பக்கம் அந்த பெண்கள் பேசியதை கேட்டார். அவர்கள் சென்றதும் வீரா கீழே இறங்கி வந்தான். பொற்செல்வி வர வாயில் கை வைத்து பேசாதே என்றவன் அவர்கள் அறைக்குள் ஐயா அப்பா கூட உள்ளே சென்றான். அங்கே கதவை மூடி தாளிட்டு விட்டு பெரியவர்களிடம் மொட்டை மாடியில் நடந்ததை சொன்னான் வீரா. ஸ்பீக்கரில் போட்டு நானும் கேட்டேன் என்றாள் பொற்செல்வி. நிலைமை நம்ம கையை மீறி போயிருச்சு மாப்பிள்ளை, இன்னைக்கே இதுக்கு முடிவு கட்டணும் என்றார் அன்பு. ஆமா மாமா, நாங்கள் தான் எங்கள் முடிவை சொல்லிட்டோமே, இனி முடிவு செய்ய வேண்டியது வீராதான். நான் சொன்னபடி நாளைக்கு நிச்சயம் பண்ண வரும் மாப்பிள்ளை வீட்டாரை அவன் விரட்டி விடுவான். கௌதம் வெளிநாட்டிலேயே சின்ன வயதில் இருந்து இருந்ததால் நம் மக்களினுடைய மனோபாவம் பற்றி அவனுக்கு தெரியலை. அவன்கிட்ட இப்போ எதுவும் சொல்ல வேண்டாம். யாருக்கும் தெரியாம வீராவுக்கும் மைதிலிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுவோம், அதுவும் நாளை காலையில் என்றார் பிரகாஷ். ஆமா சித்தப்பா, அதுதான் சரியா வரும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் செய்தால் முகூர்த்த நாள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. என்ன சொல்றீங்க என்று அவள் பெரியவர்களை பார்க்க அவர்கள் ரெண்டு பேரும் வீராவைத்தான் பார்த்தார்கள். அவனுக்கும் சூழ்நிலை புரிந்தது. ஆனால் மனசு ஏனோ முரண்டியது. முதல் காரணம், மைதிலி சிட்டியில் பிறந்து வளர்ந்த கோடீஸ்வரி. அவளை மனைவியாக எப்படி நினைக்க முடியும்? அது எப்படி சரியா வரும்? இரண்டாவது காரணம், ஸ்ரீயை ஏமாற்றியது போல் ஆகிவிடுமே. என்னதான் காதலிக்கலை என்றாலும் இதுதான் பொண்ணு மாப்பிள்ளை என்று முடிவு செய்த பிறகு நான் அவளை ரசித்து பார்த்தது போல் அவளுக்குள்ளும் ஆசைகள் இருந்திருக்குமே. அப்படி ஆசை காட்டிவிட்டு இப்போ மைதிலியை அவனிடமிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் என்றாலும் திருமணம் திருமணம் தானே. உள்ளுக்குள் என்ன குழப்பம் அதை சொல்லு என்று பெரியவர்கள் கேட்க, ஐயோ தமிழ் அக்காவும் ஸ்ரீயும் என்று அவன் ஐயா தமிழ் அக்காவும் ஸ்ரீயும் என்று அவன் தடுமாற, ஸ்ரீயை உன்னை விட படித்த பணக்கார மாப்பிள்ளையா பார்த்து சீர் செய்து கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். முதலில் புரியாம அவங்க கத்தினாலும் நாம இங்கே உள்ள சூழ்நிலையை எடுத்து சொன்னா புரிஞ்சுக்குவாங்க. அதை விடு, அப்புறம் என்ன என்று பெரியவர் கேட்க, அவன் பிரகாஷிடம் திரும்பி, மாமா அவ அங்கே என் வீட்டில் என் மனைவியா நல்லது கெட்டதை பொறுத்து கொண்டுதான் அவ வாழணும். அங்கே இதுவரை அவளை பொற்செல்வி மகளா கோடீஸ்வரரின் மகளாத்தான் பார்த்தாங்க, நடத்தினாங்க. ஆனால் என் மனைவி ஆன பிறகு அதெல்லாம் கிடைக்காது. நானும் சரி, என் குடும்பத்தாரும் சரி, அவளை அந்த வீட்டு மருமகளாத்தான் பார்ப்போம். ஏதோ 10 நாள் திருவிழாவுக்கு வந்து தங்குவது இல்லை அது.
இது. இனி காலம் பூரா அவள் அங்கேதான். அதற்கு அவள் ஓகே என்றால், உங்களுக்கும் ஓகே என்றால் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றான். அப்புறம் என்ன, பொற்செல்வி மகளிடம் போய் மாடியில் அந்த பெண்கள் பேசின ஆடியோவை இவர்கள் போட்டு காட்ட தாய் தகப்பனை பார்த்தவள் அதிர்ந்து போனாள். நாகப்பாம்பு என்று தெரியாமல் இத்தனை நாள் விளையாட்டுத்தனமாக பழகியதால் வந்த விபரீதத்தை அப்போதுதான் இன்னும் தெளிவாக அவள் மரமண்டையில் ஆணி அடித்தது போல் புரிந்து கொண்டாள். நாளை காலை திருமணம் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தவள் ஹால் சோஃபாவில் அமர்ந்திருந்த சித்தப்பாவிடம், நாளைக்கு பொண்ணு மாப்பிள்ளை போட்டுக்க 2 பெரிய மாலை வாங்கணும், அப்புறம் நிச்சயப்பட்டு மாப்பிள்ளை வீடு தானே கொண்டு வரணும் என்று பொற்செல்வி சொல்ல, அது தெரியல பொண்ணு, அவங்க பக்கத்தில் அந்த பழக்கம் இருக்கோ இல்லையோ, எதுக்கு இந்த குழப்பம், நீயே போய் ஒரு பட்டுச் சேலையையும் பட்டு வேட்டி சட்டையும் எடுத்துரு, அவங்க கொண்டு வந்தா அதை கட்டிக்கிட்டு இருக்கட்டும், இல்லை நீ எடுத்ததை கட்டட்டும் என்றார் அன்பு. அப்ப ரொம்ப நல்லது, நீங்களும் வாங்க, நாளைக்கு வேண்டியதை வாங்கிக்கிட்டு வரலாம் என்றாள் பொற்செல்வி. இல்லை பொண்ணு, நானும் தம்பியும் வெளியில் ஒரு வேலையாக போகிறோம், நீங்கள் போயிட்டு வா என்று அன்பு வீரா காரை எடு என்று சொல்லி இருவரும் போக பிரகாசும் பொற்செல்வியும் சென்றார்கள். இரவு அவர்கள் திரும்ப 11 மணி ஆனது. வாங்கி வந்ததை பூஜை அறையில் வைத்தார்கள் அன்புவும் வீராவும். தாலியும் மிஞ்சியும் வாங்கினார்கள். திருமண மாலை வாங்கினார்கள். திருமண புடவை ஜாக்கெட்டிற்கு கடையில் பொற்செல்வி எடுத்ததும் பில்லை அனுப்ப இவன் பணம் அனுப்பிவிட்டான். சாஸ்திர சம்பிரதாயப்படி வாங்க வேண்டியவற்றை வாங்கி வைத்துவிட்டு காத்திருந்தார்கள். இதில் 10 மணிக்கு வீடு திரும்பிய கௌதம் வீட்டில் அனைவரும் தூங்கிவிட்டதாக நினைத்து போய் படுத்துவிட்டான். அதனால்தான் இந்த திருமண ஏற்பாடு பற்றி அவனுக்கு தெரியவே இல்லை. அதிகாலை எழுந்து குளித்து மகளுக்கு அலங்காரம் செய்து கூட்டி வந்தாள் பொற்செல்வி. திருமணம் இனிதே நடந்தது. இதில் வீட்டில் இருந்து பெரியவர் நேற்று இரவு வீட்டில் இருந்த பெரியவர் இரவு 6 பேருக்கும் பால் காய்ச்சி கொண்டு வாங்க என்றார். சமையல்காரமா கொண்டு வர அதில் ஒரு டம்ளர் பாலை எடுத்து கொண்டவர் மீதி பாலில் தன்னோட தூக்க மாத்திரை 2-3 போட்டுவிட்டு உடனே சமையல்காரமா கிட்ட, அவங்க வர ரொம்ப லேட் ஆகிடுமா, அப்போ பால் வேஸ்டாக போயிடுமே, நீங்கள் குடிச்சிருங்கம்மா என்றார். அந்த அம்மாவும் தனக்கும் மற்ற 2 வேலைக்கார பெண்கள், டிரைவர், வாட்ச்மேன் என அனைவருக்கும் கொடுத்து விட்டார். விளைவு, அன்று இரவு அன்று காலை 7 மணி வரை அனைவரும் நன்றாக தூங்கிவிட்டார்கள். காலையில் எழுந்து பயந்து கொண்டு வர அந்த நேரம்தான் இவர்கள் அனைவரும் அவரவர் அறைக்கு சென்றதால் நல்ல வேளை இன்னும் முதலாளிக்கு நாம் எழுந்து வந்து எழுந்தது நாம் தூங்கினது தெரியலை என்று நிம்மதியானார்கள். ஆனால் மைதிலிக்கு திருமணம் ஆகிவிட்டது, அதுவும் காலையில் வீட்டில் என்றதும் தான் அந்த ரெண்டு உளவாளி பெண்களும் தாங்கள் ஏமாந்து விட்டோம் என்று புரிந்து கொண்டார்கள். போச்சு போச்சு, அந்த முரடன் என்ன பண்ண போறானோ தெரியலையே. ஐயோ, ராத்திரி குடித்த பாலில் தான் தூக்க மருந்து இருந்திருக்கும் போல. ஐயோ, தெரியாமல் குடிச்சிட்டு இப்படி தூங்கிட்டோமே, என்ன பண்ணுறது? ஐயோ, அவனுக்கு இப்படி கல்யாணம் ஆயிருச்சுன்னு தெரிஞ்சா கொன்னே விடுவானே என்று அவர்கள் பயந்து போனார்கள். நடந்த அனைத்தையும் கேட்ட கௌதம் வீராவை பார்த்து, நீ எதை நினைத்து பயந்தியோ எனக்கும் அதே பயம்தான். எனக்கு பெருசாக உங்கள் குடும்ப நடைமுறை பற்றியெல்லாம் தெரியாது. ஆனால் இங்கே என் வீட்டில் நானும் மைதிலியும் தான் முக்கியம். எங்களுக்கு என்ன வேண்டும் என்று தான் என்னோட பெற்றவர்கள் பார்ப்பாங்க. அப்படி செல்லமாக சுதந்திரமாக வளர்ந்தவங்க நாங்கள். எங்களால் 10 நாள் அந்த கிராமத்தில் இருக்க முடியாது என்று தான் நாங்கள் 3 பேரும் திருவிழாவுக்கே வருவது இல்லை. எப்போதாவது அம்மாவின் புலம்பலுக்காக கடைசி 3 நாள் வருவோம். அப்படிப்பட்ட மைதிலி எப்படி அங்கே அந்த கிராமத்தில் இருப்பா? இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? அங்கே என்ன இருக்கு? எந்த வசதியும் இல்லை. அடிப்படை விஷயங்களான மருத்துவம், கல்வி இது கூட தரமானதா இல்லை. அப்படி இருக்கும் ஊரில் என் தங்கை எப்படி போய் இருப்பாள் என்று தன் அப்பாவிடம் கேட்டான். பிரகாஷ், உன் வேலையை பார்த்துக்கிட்டு நீ கிளம்பு. எப்படியும் நீ எங்களுக்கு உதவியாக இங்கே இருக்க போகிறது இல்லை. உனக்கு உன் சந்தோஷங்கள் சௌகரியம் முக்கியம். ஆனால் எனக்கு அப்படி இல்லை. உங்கள் 2 பேருடைய வாழ்க்கையும் எனக்கு முக்கியம். வீராவிற்கு என்ன குறைச்சல் என்று அவர் கோபமாக கேட்க, வீரா நல்லவன், திறமசாலி, எனக்கு அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கிராமத்து பழக்க வழக்கம் உள்ளவன். இவனால் மைதிலியை பார்த்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. வீராவை விடுங்க, நமக்காக மைதிலிக்காக வேணா மாறிக்கலாம். ஆனால் அந்த ஆயா, சித்திகள், அவங்க பிள்ளைகள் இவர்களெல்லாம் எப்படி மைதிலியை ஏற்றுக்குவாங்க? கொஞ்சமாவது இதையெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? ஆண்கள் வெளியே போய் விடுவாங்க, வீட்டில் இருக்கும் பெண்கள் இவளை எப்படி ஏற்றுக்குவாங்க என்றான் கோபமாக கௌதம்.